ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் த்ரோட் ப்ராப்ளமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு கப் பச்சரிசி, ஒரு கப் தயிர், ஒரு கப் ரவையை வச்சு அட்டகாசமான ஒரு டிஃபன் பார்க்கலாம். இதை வந்து நம்ம ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட செஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டுற குழந்தைங்களுக்குலாம் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப கம்மியான ஆயில் வச்சு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசியை ஊற போட்டுடலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் பாருங்கள், நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அரிசியை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு ஒன் ஹவர் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு ஒரு மணி நேரம் இருக்குது. பாருங்கள், அந்த பச்சரிசி வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நம்ம ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி எல்லாத்தையும் நல்லா வடிச்சிட்டு வெறும் அரிசியை மட்டும் நம்ம இந்த மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதோட தயிர் சேர்த்து அரைக்க போகிறோம். அதனால் தண்ணி அப்புறமா வேணும்னா நம்ம பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியும் மட்டும் இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே வந்து நம்ம ஒரு கப் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா ஃபைனாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இதிலே வந்து பாருங்கள், நான் ஒரு முக்கால் கப்பு கிட்ட வந்து ரவை சேர்க்குறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த ரவை வந்து நல்லா கட்டி தட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், ரவையை சேர்த்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நம்ம வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ரவை சேர்த்தனால ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இது நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ரவை சேர்த்து கலந்துருந்தோம். எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அந்த ரவை வந்து நல்லா ஊறிருக்கு. இப்போ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்ட்னஸ்க்காக பாருங்கள், கொஞ்சம் தேங்காய் துருவலை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு தடவை மட்டும் நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுறலாம். தேங்காயை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக தான். தாளிக்கிறதுக்கு கடாயில் பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் விட்டுருக்கோம். இந்த ரெசிபிக்கு மொத்தமாகவே நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான் விட்றோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
ஜீரகம், பெருங்காயத்தை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். என்கிட்ட கருவேப்பிலை கொத்தமல்லி இல்லாதனால நான் ஆட் பண்ணலை. நீங்கள் அது ரெண்டையும் வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து தாளிச்சதை இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நான் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளோட பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இதுதான் சரியான பதம். ஸ்டீமரில் பாயில் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் பிளேட் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் மட்டும் விட்டுட்டு நல்லா சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணி அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண பேட்டரை வந்து அப்படியே நம்ம இதில் விட்டுடலாம். நீங்கள் வந்து எடுத்துக்கிற அந்த மாவை பொறுத்து நீங்கள் இந்த சைஸ் தட்டை வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த சைஸ் தட்டு வந்து சரியாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி விட்டுட்டு தட்டி விட்டுக்கோங்க. டேப் பண்ணாதான் அது வந்து நல்லா செட் ஆகும். இந்த அளவுக்கு நல்லா வந்து நம்ம தட்டிக்கலாம். கடாயில் வந்து அடியில் தண்ணி வச்சு பாருங்கள், மேலே வந்து ஸ்டீமர் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம அந்த பேட்டரை விட்டு வச்சுருக்கிற அந்த பிளேட்டை வந்து மேலே வச்சிடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா வெந்து ரெடி ஆகணும். இப்போ இது வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோட பேக் சைடு வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்க, ஒட்டாமல் வருது. நல்லா ரெடியாகிடுது. இப்போ இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீசஸ் போட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம தட்டை வெளியே எடுத்து வச்சு கொஞ்சம் கூலாக எடுத்து பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனோட பேக் சைடு இல்லைன்னா கத்தியை வச்சு சைடை வந்து அப்படியே எடுத்து பாருங்கள். சைடு வந்து நல்லா ரெடியாக இருக்கான்னு ஃபஸ்ட் நம்ம செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், சைடு எல்லாமே நல்லா வருது, எல்லாமே நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கத்தியை வச்சு பீஸ் போடலாம். உங்களுக்கு வந்து எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப்புக்கு பீஸ் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இதே மாதிரி இதே இதே அளவு நீங்கள் எல்லா பொருளையும் போட்டு பண்ணுங்கள், சூப்பராக வரும். ஈவினிங்லாம் குழந்தைங்க ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுக்கலாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு பீஸ் மட்டும் எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு.
பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. ஒரே ஒரு கப் பச்சரிசியை வச்சு ஒரு கப் ரவையை வச்சு தயிர் மிக்ஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஸ்நாக் நம்ம இந்த மாதிரி பண்ணலாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு அப்படின்னு. இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து நீங்கள் எந்த சட்னிலாம் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த டிஃபனை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.